ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் மேலப்பாளையம் ஆட்டு சந்தை, 19/08/2025.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் நார்வே.
நார்வே. இது எல்லாம் எங்கே வாங்கிட்டு போகிறீங்க?
கோயில் சர்ச்சு.
சர்ச்சுக்கு வாங்கிட்டு போகிறீங்களோ? எல்லாம் இதெல்லாம் என்ன ரேட்டில் முடிஞ்சிச்சு ஒவ்வொரு குட்டியும்? 22,500 ரூபா. கோயிலுக்கான வாங்கிட்டு போகிறீங்க? என்ன ரேட்டுன்னு வாங்கினீங்க? 11,000 ரூபா. நல்லா நல்லா இருந்துச்சா குட்டி? எந்த ஊர்லேருந்து வரீங்க? எந்த ஊர்லேருந்து வரீங்க? களக்காட்டுல இருந்து. அப்பா விற்க கொண்டு வந்துருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கி
என்ன ரேட்டுன்னு வாங்கியிருக்கீங்க?
11.
11,000 ரூபா. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஆ இல்லை, மேலே
எந்த ஊர்லேருந்து வரீங்க? மேலப்பாளையம் தானா? 11,000 ரூபா. நீ பெட்டையாடா கிடாயண்ணா? கிடா குட்டியா பெட்டை குட்டியா? என்ன ரேட்டு இது? இது 1,200 ரூபா. நாட்டுக்குட்டி. எல்லாம் ஜோடி என்ன ரேட்டுண்ணா? 28. ஜோடி 28,000. இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா ஜோடி? 11,000 ரூபா. தம்பி யாருக்குள்ளது? என்ன ரேட்டுன்னு வாங்கினா? 3,000 ரூபா. என்ன ரேட்டுன்னு வாங்கியிருக்கீங்க? 11.5. என்ன ரேட்டுனது? 37 ரூபா.
எவ்வளவு வேணும் கேட்க வேண்டியானே? என்ன வேணும்?
10 ரூபா. சட்டுன்னு 10 ரூபா.
தேய்ச்சி இருக்கு, வீச்சு மட்டும் தான் இருக்கு. இல்ல, அவ்வளவு இல்ல. கேட்டா தூக்கி தருவோம் மொட்டைய. இப்படி பிடிச்சி தூக்கி பிடிச்சி என் பொருள் பேர ரூபா பேருன்னு போட்டு போயிருக்காரு. உயிருள்ள பொருள் நம்ம அறுத்தா சாப்பிடுவோம். இருந்தாலும் அதை உயிரை உயிரை நினைங்க முதல்ல. இதை பிடிச்சு போங்க. 5.5 தான். அப்படி கலர் தானே பாக்கிய அப்புறம் நான்
அண்ணா, இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு?
ஜோடி 24 சொல்லு.
24 சொல்றீங்க. என்ன ரேட்டுண்ணே? 14 ரூபா சொல்றீங்க. 16ஆ?
15 கிலோ உழுதுங்க. அடுத்த வாரம் சந்தைக்கு இதே எப்போ வந்து வந்து கேளுங்க. என்கிட்ட அறுத்து வந்துட்டு இடம் வந்து சொல்லுங்க. நியாயமா கேளுங்க, தாரேன்.
என்ன ரேட்டுன்னு வருது அந்த மாதிரி குட்டி?
15 ரூபாய்.
15 ரூபா.
நியாயமா கேளுங்க.
கண் லைன் போடக்குள்ள வெட்டுறதுக்கு எடுத்த போடக்குள்ள அடிச்சு விட்டுருவோம். முதல்ல அடிச்சு விட்டா காலையில
.
கம்பியை பிடிக்கிறது அந்த அங்கே தூக்குல அப்போ விட்டாம இருந்தா. அதான் முதல்ல போனது பெயிண்ட் அடிக்கணும். நானு முதல்ல பெயிண்ட் அடிக்காம நீ கம்பி லைனை போட்டு
என்ன ரேட்னா இது? ஜோடி என்ன ரேட்டு?
சரி, இது கம்மி மட்டும் எழுதி போட்டு. ஏன் நாலு கடா கொண்டு போங்க.
என்ன ரேட் வருது?
நாலு கடா வந்து 64 ரூபா சொன்னோம்னே.
4 கடை 64 ரூபா.
உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணும்? நாலு நல்ல வளர்ப்பு போய் பாக்கலாம். இது கை வளர்ப்பு கடா. எந்த இடம் போட்டாலும் எந்த காய்ச்சல்.
இந்த குட்டி எல்லாமே நல்ல ராக் கலரு, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. எல்லாமே 16 ரூபாய்க்கு மேலே தான் முடிஞ்சிச்சு குட்டி எல்லாம். எல்லாம் நல்ல தரமான குட்டி. லைவ் வெயிட்டுக்கு 35 கிலோ இருந்துச்சு ஒவ்வொரு குட்டி. 35, 36, 34. நல்ல குட்டிகள் இதில் இருக்குது எல்லாமே. வளர்ப்புக்கு நல்லா ஆகும். இந்த வார வீடியோ அவ்வளோதான்.
ஆனா கொம்பு ரூபா பத்தியா இருக்காங்க.